குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்ரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபேஷ ராகவே கேத்தவே நமஹ. இஷ்ட தேவதா, குல தேவதா, நட்சத்திர தேவதா, பிரார்த்தனா தேவதா, பாரம்பரிய தேவதா, வம்சா தேவதா, மாதா பிதா துணை கொண்டு, குலதேவதா துணை கொண்டு நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய தினம் நாம் தெரிந்து கொள்ளக்கூடியது குரு மகா பயிற்சி. குரு வந்து ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு போகக்கூடியது. ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பிரவேசிக்கிறார். ஸோ இது எந்த நாளில் பிரவேசிக்கிறார், இந்த மாதிரி பிரவேசம் செய்யும் பொழுது மற்ற ராசிகளுக்கெல்லாம் என்னென்ன பலன்கள், மிதுன ராசிக்கு என்னென்ன பலன்கள் வரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஒவ்வொரு ராசியாக நம்ம வாசிக்கப்படுகிறது. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால், விசுவாசு வருஷம் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பதினோராம் தேதி ஐந்தாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று பகல் ஒரு மணி இருபது நிமிடம் கூடிய சுபயோக சுபதினத்திலே அந்த நேரத்திலே குரு பகவான் மிருகசீரிஷ நட்சத்திரம் இரண்டாம் பாதம் ரிஷப ராசியிலிருந்து மிருகசீரிஷ நட்சத்திரம் மூணாம் பாதம் மிதுன ராசிக்கு பிரவேசிக்கிறார். இது வந்து பார்த்திங்கன்னா குரு மகா பயிற்சி. ஸோ அப்போ இந்த குரு பயிற்சி அப்படின்னு சொல்லும்போது இந்த குரு மாற்றம், குரு பார்க்க கோடி புண்ணியம், குரு அருள் இல்லையே திருவருள் இல்லை. குரு ஜாதகத்தில் நன்னா இருந்தால் தான் புத்திர பாக்கியம், குரு நன்னா இருந்தால் தான் கல்யாண குரு பலன், கல்யாணம் கூடி வருது. முதல் திருமணமாக இருக்கட்டும், விவாகரத்தாகி இரண்டாவது திருமணமாக இருக்கட்டும், சுபகாரியங்களாக இருக்கட்டும், புத்திர பேரு, சரியான நேரத்தில் ஒரு குழந்தை பிறக்கிற நேரங்கள், என் குழந்தை தாமதமாக இருக்குது, இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த குரு பகவானுடைய பரிபூரண அருள் இருக்கணும். குரு பகவான் குரு பார்க்க கோடி புண்ணியம்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த குருவுடைய அருள் நமக்கு எப்போதுமே இருக்கணும். இதில் குரு பகவான் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்குமே கொஞ்சம் கன்ஃபியூஸ் இருக்கும். என்னென்ன குரு பகவான்னு நம்ம தட்சிணாமூர்த்தி தான் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், கோஷ்டத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியில் நம்ம குரு பகவானுக்கு விளக்கு போடுறோம், குரு பகவான் சொல்லி கணக்கு போடுறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விஷயம் இருக்குது. முதல் விஷயம் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தென்முக கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பகவான் தெற்க பார்க்க இருப்பார், தென்முக கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. தட்சிணாமூர்த்தி தெற்க பார்க்க இருப்பார். சின்முத்திரை பார்த்திங்கன்னா தெற்க பார்க்க இருக்கக்கூடியது. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வடக்கு நோக்கி இருக்கக்கூடிய குரு பகவான், வடக்கு நோக்கி இருக்கக்கூடிய குரு பகவான் தான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு போகக்கூடிய குரு பகவான். அப்போ ஒரு கு இது இப்போ வந்து தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிறது ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசி, குரு தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிறது வேறு, தென்முக கடவுள் தட்சிணாமூர்த்தி சிவஸ்வரூபம் தட்சிணாமூர்த்தி, அதுவும் குருஸ்தானம், கு குருவுடைய ஒரு அருள் எல்லாமே இருக்குது. ஆனால் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது குரு பகவானுடைய பூரண அருள் இருக்க வேண்டும். இப்போ வந்து மிதுன ராசிக்கு இப்போ குரு பகவான் வரார் அப்படின்னு சொன்னால், ஜென்மத்தில் குரு வரார் அப்படின்னு சொன்னால் அந்த ராசிக்கு எப்படி இருக்கும், அந்த ராசியான மற்ற ராசிகளுக்கெல்லாம் எப்படி இருக்கும், மற்ற கிரக நிலைகள்லாம் எப்படி இருக்கும், இப்போ மேஷ ராசிக்கு எப்படி இருக்கும், ரிஷப ராசிக்கு எப்படி இருக்கும், பனிரெண்டு ராசிகளுக்குமே என்னென்ன பலன்கள், எப்படி எப்படியெல்லாம் இருக்கும், என்ன பரிகாரம் பண்ணணும், முக்கியமாக எந்த ஆலயத்திற்கு சென்று வழிபட வேண்டும். இது ஒரு வருஷம், அந்த குரு பயிற்சிங்கிறது ஒரு வருஷம். இப்போ இந்த வருஷம் வருதுன்னா இதோட அடுத்த வருஷம் அந்த ஒரு வருஷம் இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது. அப்போ அந்த ஒரு வருஷம் கழித்து அந்த குரு மாறும்பொழுது தான் அடுத்தது கடகராசிக்கு மாறு வர்ற வரைக்கும் அந்த மிதுன ராசியில் இருக்கார். அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம எந்த ஆலயம் சென்று அந்த குரு பகவானை வழிபட்டால் நமக்கு அமோகமாக இருக்கும், நம்ம வாழ்க்கையில் குருவுடைய அனுகிரகத்தோடு நம்ம நன்னா இருப்போம். எவ்வளவு தீபம் நம்ம ஏற்றணும், எப்படி நம்ம வழிபாடு பண்ணணும். ஒரு முறை போயிட்டு வந்தால் அந்த ஆலயத்திற்கு போதும். ஒவ்வொரு ராசிக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரு ஒரு முறை போயிட்டு வந்தால் போதும். மற்றபடி நீங்கள் உங்கள் உள்ளூர், நீங்கள் எந்த ஆலயத்தில் இருக்கீங்களோ, உள்ளூரில் இருக்கீங்களோ அந்த ஆலயத்தில் சென்று நெய் தீபம் ஏற்றி வியாழக்கிழமை வியாழக்கிழமை குரு பகவான் வழிபாடு செய்தால் மிகவும் விசேஷமானது. சரிங்களா? அப்போ அந்த குரு பகவான் அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா, குரு அப்படின்னு சொல்லும் பொழுதே ஒவ்வொரு விஷயமும் சரி, ஒவ்வொரு ராசிக்கும் சரி, குரு நீச்சமாக இருக்கா, குரு பகையாக இருக்கா, குரு எந்த ஸ்தானத்தில் இருக்குது, குரு உச்சமாக இருக்கா, நட்பாக இருக்கா, சமமாக இருக்கா, உங்களுடைய சுய ஜாதகப்படி எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம சொல்கிறது குரு பயிற்சி பொது பலன்கள் மட்டுமே. அப்போது நம்ம சுய ஜாதகப்படி சில பலன்கள் நமக்கு மாறும். நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுடைய சுய ஜாதகத்தை சிறு கட்டணத்தோடு, சிறிய கட்டணத்தோடு, வாட்ஸ்அப்பில் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும், சிறிய கட்டணத்தோடு நீங்கள் என்னை தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்பி கொடுத்து உங்களுடைய பூரண பலன்கள், குரு பயிற்சியுடைய பூரண பலன்கள் இப்படி தான் இருக்கும், என்னென்ன தான் செய்யணும், இப்படி படிக்கணும், என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறது நீங்கள் பூரணமாக தெரிந்து கொள்ளலாம். சரிங்களா? இதுதான் அந்த குரு பயிற்சியுடைய விஷயங்கள். அப்போது இப்போ இனிமேல் மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரை ஒரு ஒரு ராசிக்கு எப்படி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். மீன ராசிக்கு குரு பயிற்சி எப்படி இருக்குது? புரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், மீனராசி. மீனராசி அப்படின்னு சொல்லும்போது குரு பகவான் மூணுல இருந்தார். மூணுல இருக்கும்போது நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிங்க. காதல் பிரச்சனை, காதல் தோல்வி, ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஏற்றத்தாழ்வுகள், அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பொருளாதார பொருளாதார ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய பண பிரச்சனைகள், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மன அமைதி குறைந்தது, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மன நிம்மதி இல்லாமல் இருந்தது, அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் ஒரு சில பேருக்கு வந்து ஒரு சில லாபங்கள் இல்லாமல் ரொம்ப கஷ்டங்களாக இருந்தது. அதே போல் புதிய தொழில் உத்தியோகம் ஏற்பட்டாலும் அதுலேயும் நிறைய கடன் பிரச்சனை, அதுலேயும் ஒரு நிம்மதி இல்லாமல் இருந்தது. இந்த மாதிரியெல்லாம் பல விஷயங்கள் ஜாதகத்தில் இருந்தது. அதே போல் உங்கள் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த முறை உங்கள் குரு பயிற்சியானது நான்காம் இடத்துல இருந்து சில விஷயங்கள் செய்ய போகிறார். ஆனால் குருவுக்கு அத்தனை சிறப்பானது இல்லை என்றாலும் நானா நான்காம் இடம் அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லாட்டாலும் உங்கள் அம்மாவு உடல்நிலையோடு கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. அம்மாவுக்கு வந்து உடல்நிலை சரியில்லை. தர்மபுத்திரர் நாளிலே வனவாசம் பாடி வனவாசம் படி இருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க, போனதும் அப்படின்னு சொல்லுவாங்க என்று இன்னொரு ஜோதிட பாடலும் உண்டு. அதே போல் வந்து நாலில் வரக்கூடியது அப்படின்னு சொல்லும்போது நாலில் இருக்கக்கூடிய குரு அப்படிங்கிறது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். நான்காம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கேந்திராதிபத்திய தோஷம் பெற்றாலும் தொழில் ஸ்தானத்தை பார்ப்ப குரு பார்ப்பதால் ஓரளவுக்கு தொழில் பெருகும். தொழில் ஓரளவுக்கு கொஞ்சம் பெருகி போகிறதுக்கு உண்டான ஒரு சில விஷயங்கள் நடக்கும். புதிய தொழில் முயற்சிகள்லாம் நல்லா கை கொடுக்கும். சில பேருக்கு இடமாற்றம் ஏற்படும். சில பேருக்கு பழைய வாகனத்தை கொடுத்து புது வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகங்கள்லாம் இருக்கும். சுபகாரியங்கள்லாம் செய்யக்கூடியது, கல்யாணம், சீமந்தம், புத்திரபாகியம், இந்த சம்பந்தமான நிறைய நல்ல விஷயங்கள், புதுமனை புகுவிழா, நிறைய நல்ல விஷயங்களும் நடக்கக்கூடிய அமோகமான சில விஷயங்கள்லாம் நடக்கும். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா கடன் வாங்கி திருமணம் செய்யக்கூடியது, கடன் வாங்கி சில விஷயங்கள்லாம் செய்யக்கூடியது அப்படிங்கிறது இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் சில தாமதங்களும் தடங்கல்களும் மன உளைச்சல்களும் கண்டிப்பாக மீனராசிக்கு அப்படிங்கிறது இருக்கும். மேலும் தர்மபுத்திரர் போல சூதாடினால் தானே வனவாசம் ஏற்படும், நீங்கள் தான் நேர்மையான நேர்மையானவராயிற்றே, நீங்கள் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயங்கள் தானே வரணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். எனவே இந்த லாட்ரி இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் ஈடுபடாதீங்க. இந்த பணம் கெட்ட விஷயத்துக்கு போகிற விஷயத்துலலாம் ஈடுபடாதீங்க. அதெல்லாம் ஈடுபட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இப்போ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கெடுதலான சில விஷயங்கள் நடக்கும். பண விஷயத்தில் எவ்வளோ ஜாக்கிரதையாக இருக்கணுமோ அவ்வளோ ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இடத்தை விட்டு கடன் அடைக்க நேரும். சில நேரத்தில் கடன் அடைக்கிறதுக்கு ரொம்ப போராடுவீங்க. அதே போல் சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா பழைய சொத்துக்கள் பழைய சொத்துக்களை விற்று கடன் அடைக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் சில பேருக்கு வரும். சில பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் தொ பழைய தொழிலில் முடக்கம் இருக்கும், அதிகமான கவனம் தேவைப்படும். அதே போல் லாபம் எல்லாமே ஒரு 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 விதத்தில் லாபம் வருதுன்னு சொன்னால் ஒரு விதத்தில் செலவுகளும் அதிகரிக்கும். தாயாருக்கு உடல்நிலை பாதிப்பு, தாயாருக்கு மன உளைச்சல், மனசங்கடங்கள் ஏற்படும். தாயாருக்கு ஒரு மன நிம்மதி இருக்காது. தகப்பனாருக்கு ஒரு மன வருத்தம் அப்படிங்கிறது இருக்கும். அவங்களுக்கு உடல்நிலை பாதிப்பு, இந்த மாதிரிலாம் சில விஷயங்கள்லாம் இருக்கும். வேலையில் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு ஒரு பிடிப்பு இல்லாமல் இருப்பாங்க. வேலை வேலையில் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ போகணும், செய்யணும், பண்ணணுமே அப்படின்ற ஒரு கமிட்மெண்ட்னாலே போய் வேலை செய்கிறாங்களே தவிர ஒரு சந்தோஷம் இல்லாமல் இருக்குது. திடீரென்று இடமாற்றம் உத்தரவு வரும். அடிக்கடி பிரயாணங்கள் ஏற்படும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடல்நிலை பாதிப்பால் அடிக்கடி சில பேருக்கு லீவ் போடக்கூடிய சில சூழ்நிலைகள் கூட வரும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கடன் வாங்கி வீடு வாகனம் வாங்கி பின்பு அந்த கடனை அடக்க முடியாமல் தவிப்பார்கள். சில பேருக்கு மேலதிகாரியான ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். ஸோ சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அனுசரணையாக நடக்க மாட்டாங்க. மேலதிகாரிகள்லாம் எப்போதும் ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்காது, சில பிரச்சனைகள் வரும். அதே போல் வந்து ஒரு திருப்தி இல்லாத வேலையாக அமையும். ஒரு ஒரு சந்தோஷமான சில விஷயங்கள் இருக்காது. மீனராசி பொறுத்தளவுக்கு எவ்வளோ கவனமாக இருக்கணுமோ அவ்வளோ கவனமாக இருக்கணும். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் பெண்கள் அப்படின்னு எடுத்துட்டோன்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கணும், உங்களுக்கு தாய் வீடு பகையாகும், அம்மா வீடு உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கும். அதே போல் உத்தியோகம் பார்க்கும் பெண்கள் உத்தியோகத்திலும் அமைதி இருக்காது. சில நேரக்க சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாமனார், நாத்தனார் யார் மூலயமாவது உங்களுக்கு ஏதாவது சிறு சிறு மனச்சங்கடங்கள், மன வருத்தங்கள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கக்கூடிய சில சூழ்நிலைகள் வரும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வயிற்று வலி, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து பார்த்து மூச்சு பிடிக்கிறது, இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் இருக்கும். ஏதோ கடமைக்காக வாழ்ந்துட்டுருக்கோங்கிற ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக வரும், கவனமாக இருக்கணும். அதே போல் மாணவர்களுக்கு கல்வியில் ஆர்வம் உண்டு, பரீட்சைகள் மறதியும் உண்டு. கொஞ்சம் மறதியாக இருப்பாங்க, கொஞ்சம் பார்த்து கவனமாக படிக்கணும். அடிக்கடி கலைஞர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி வெளியூர் போகிறது, ஷேர் மார்க்கெட்லலாம் நிறைய விஷயங்கள்லாம் இருக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் நன்னா இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு மீனராசி பொறுத்தளவுக்கு சில சில நற்காரியங்கள் ஃபிஃப்டி ஃபிஃப்டி வச்சுக்கோங்களேன், ஓரளவுக்கு கொஞ்சம் நடந்தால் ஒரு இதாக இருக்கும். கொஞ்சம் பார்த்து நிதானித்து நடந்துட்டிங்கன்னா சக்ஸஸ் பண்ண முடியும். அரசியல்வாதிகள் எடுத்தீங்கன்னா எத்தனை திறமை இருந்தாலுமே பெரிய மனிதர்களுடைய நட்பும் ஆதரவும் உங்களுக்கு இப்போ இருக்காது. அது பதவி கிடைக்கிறதுக்குங்கிறது சில விஷயங்கள் இருக்காது. சிறிய பதவி கொடுத்து கூட உங்களை திருப்திப்படுத்த முயலுவாங்க, அதுவும் உங்களுக்கு சில விஷயங்கள் வராது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா எதிர்காலம் எதிர்காலத்தை பொறுத்தளவுக்கு ஓரளவுக்கு சில சில விஷயங்கள் பிரகாசமாக இருக்கும். அதே போல் விவசாயிகளுக்கு ஓரளவுக்கு சில விஷயங்கள் சுமாராக இருக்கும். நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கும்போது எந்த ஊர் நீங்கள் போனீங்க அப்படின்னு சொன்னால், அதாவது பாபநாசம்னு சொல்லுவாங்க. பாபநாசத்தில் உலகாம்பிகை சமேத பாபநாசேஸ்வரர் அப்படின்னு ஒரு அந்த கோவில் இருக்குது. அந்த கோவில் ரொம்ப விசேஷமான கோவில், மீனராசிக்கான ஸ்தலம். ஸோ அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தால் நல்லது. குரு ஸ்தலத்துக்கு போயிட்டு குரு வழிபாடு எவ்வளோ நீங்கள் பண்ணுறீங்களோ அவ்வளோக்குள்ள நல்லது. அலைச்சல் அதிகமாக இருக்கும், ஒரு இடத்துல உட்காந்து உத்தியோகம் பார்க்க முடியாது, நிறைய பிரச்சனைகள் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் சக்ஸஸ் பண்ண முடியும். பொறுமையாக இருங்க. வாழ்க வளமுடன்.